ஆர்ப்பாட்டம் இது மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
இது மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்,
இது மக்களுக்கான போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்,
இது அனைத்து கட்சியின் போராட்டம்,
அனைத்து கட்சிகள் போராட்டம்,
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்,
இது அனைத்து கட்சிகள் போராட்டம்,
அனைத்து கட்சிகள் போராட்டம்.
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
ஏழை மக்களை பழி வாங்காதே,
ஏழை மக்களை பழி வாங்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே, குப்பை வரியை திணிக்காதே,
குப்பை வரியை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
குப்பை வரியை திணிக்காதே,
குப்பை வரியை திணிக்காதே,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே,
அநியாய வரியினை போடாதே,
அநியாய வரியை போடாதே,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே,
அநியாய வரியினை போடாதே,
அநியாய வரியை போடாதே,
ஏய்க்காதே, ஏய்க்காதே,
ஏய்க்காதே, ஏய்க்காதே,
ஏழை மக்களை ஏய்க்காதே,
ஏழை மக்களை ஏய்க்காதே,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே,
புதிய வரிகளை போடாதே,
புதிய வரிகளை போடாதே,
அளக்காதே, அளக்காதே,
அளக்காதே, அளக்காதே, வீடுகளை அளக்காதே,
வீடுகளை அளக்காதே, போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே,
குப்பைக்கு வரி போடாதே,
குப்பைக்கு வரி போடாதே,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே,
குப்பைக்கு வரி போடாதே,
குப்பைக்கு வரி போடாதே,
அளக்காதே, அளக்காதே,
அளக்காதே, அளக்காதே, வீடுகளை அளக்காதே,
வீடுகளை அளக்காதே, போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே,
குப்பைக்கு வரி போடாதே,
குப்பைக்கு வரி போடாதே,
கேட்காதே, கேட்காதே,
கேட்காதே, கேட்காதே,
குடிநீர் டெபாசிட் கேட்காதே,
குடிநீர் டெபாசிட் கேட்காதே,
கேட்காதே, கேட்காதே,
கேட்காதே, கேட்காதே,
குடிநீர் டெபாசிட் கேட்காதே,
குடிநீர் டெபாசிட் கேட்காதே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
மக்கள் தேவையை நிறைவேற்று,
மக்கள் தேவையை நிறைவேற்று, தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
புதிய வரிகளை தடை செய்,
புதிய வரிகளை தடை செய்,
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே,
மாநகர மக்களை மிரட்டாதே,
மாநகர மக்களை மிரட்டாதே, அஞ்சாதே, அஞ்சாதே,
அஞ்சாதே, அஞ்சாதே, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
உன் மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம்,
மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம்,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று,
மக்கள் தேவையை நிறைவேற்று,
மக்கள் தேவையை நிறைவேற்று,
கட்ட மாட்டோம், கட்ட மாட்டோம்,
கட்ட மாட்டோம்,
குடிநீர் டெபாசிட்டை கட்ட மாட்டோம்,
கட்ட மாட்டோம்,
கட்ட மாட்டோம், கட்ட மாட்டோம்,
கட்ட மாட்டோம், கட்ட மாட்டோம்,
குடிநீர் டெபாசிட்டை கட்ட மாட்டோம்,
குடிநீர் டெபாசிட்டை கட்ட மாட்டோம்.
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மானம் கெட்ட நிர்வாகமே,
மானம் கெட்ட
மாநகராட்சி நிர்வாகமே, மானங்கெட்ட நிர்வாகமே, எடுபடி அரசே எடப்பாடி அரசே, எடுபடி அரசே எடப்பாடி அரசே, எடுபடி அரசே எடப்பாடி அரசே, ரோசம் கெட்ட எடப்பாடி அரசே, ரோசம் கெட்ட எடப்பாடி அரசே, ரோசம் கெட்ட எடப்பாடி அரசே, மானம் கெட்ட மாநகராட்சி நிர்வாகமே, குப்பையோ குப்பை, ஊரெல்லாம் குப்பை, காணோம் காணோம், சாலையைத்தான் காணோம், எரியவில்லை எரியவில்லை, தெரு விளக்குகள் எரியவில்லை, இரண்டு போச்சு இரண்டு போச்சு,
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு,
மாநகராட்சி இரண்டு போச்சு, பாதாள சாக்கடை திட்டம் நின்று போய்
பாதாள சாக்கடை நின்று போய்
பல வருஷம் ஆகி போச்சு, எரியவில்லை எரியவில்லை, தெரு விளக்குகள் எரியவில்லை.
பல வருஷம் ஆகி போச்சு, எரியவில்லை எரியவில்லை, தெருவிளக்குகள் எரியவதில்லை.
இப்பொழுது அனைத்து கட்சி தலைவர்கள் முன்னால் செல்லாததற்கு பின்புறமாக நீங்கள் அத்தனை பேரும் இந்த முழக்கங்களை, மாநகராட்சியை கண்டித்து முழக்கங்களை இட்டுக்கொண்டு மாநகராட்சியினுடைய அலுவலகத்திற்கு முன்புறமாக வந்து முற்றுகை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போகின்றோம். ஆகவே அனைவரும் முழக்கமிட்ட வண்ணம் அனைத்து கட்சி தலைவர்கள் பின்னால் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து கட்சி தலைவர்கள் முன்னாடி வர்றாங்க, அதுக்கு பின்னாடி.